அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று வைகாசி மாதத்தின் முதல் நாள் பிறக்குதுங்க. இந்த நாளில் குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிங்க. மேலும் 10 ரூபாய்க்கு இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் வைங்க. 16 செல்வங்களும் தேடி வரும்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்றைய நாள் முழுவதுமே நமக்கு வைகாசி 1 இருக்கிறதுனால இந்த நாள் முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நான் அந்த வீடியோவில் சொன்ன பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பதிவு எது பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மள நிறைய பேர் சிக்கி தவிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனையில் தான். இந்த கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளால் ஒரு நிம்மதியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கவே முடியாது. நேற்று கூட கமெண்ட்டில் நிறைய சகோதரிகள் இதே தான் கேட்டிருந்தாங்க. எனக்கு மற்ற எந்த பிரச்சனையை வேணாலும் சமாளிச்சிருவேன், ஆனால் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மட்டும் நான் மீண்டு வந்தேன்னா போதும், ரொம்ப டார்ச்சராக இருக்குது, உயிரையே போக்கிக்கலாமாங்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருந்தாங்க. என்னென்ன பரிகாரம் செய்யலான்னு சொல்லுங்கன்றிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் சொன்ன 2 விஷயங்கள் இதுதான். செவ்வாய்க்கிழமை பரிகாரம்னு போடுறதையெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது குறித்து நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோக்களும் வரும். அதனால் எல்லாருமே வந்து இந்த நாட்களை வந்து பயன்படுத்தி எளிதாகவே வந்து பலனடைய முடியும். அதுக்காக தான் வந்து சொல்லியிருந்தேன். அப்பேற்பட்ட அந்த கடுமையான அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து போட்டிருக்கிறேன். குறிப்பாக சொல்லணுன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் நிறைய பரிகாரங்கள் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்று கை கொடுக்காவிட்டாலும் இன்னொன்று கை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அந்த பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பவராக சொல்லுங்கள், எங்களுக்கு மற்றதெல்லாம் கொஞ்சம் டிலேவாகுது, இப்போ நீங்கள் சொல்கிற பரிகாரம் எங்களுக்கு சீக்கிரம் கை கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக 9 செவ்வாய் செய்யும் போதே உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான வழி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், திடீர் பணவரவு ஏற்படும். அந்த மாதிரி பணவரவு ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் அதை வந்து உங்களுடைய கடனை கட்டுறதுக்காக பயன்படுத்திக்கோங்க. என்ன பரிகாரம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பூஜை அறையெல்லாம் வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை வந்து செய்யாதீங்க, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செய்யுங்க.
வீட்டில் அசைவம் செஞ்சிட்டிங்க சாப்பிட்டுட்டீங்கும் போது இதை வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா பூஜை அறையில் நம்ம செய்யணுங்கும் போது நாம் சுத்தமாக இருக்கணும், உடலும் சுத்தமாக இருக்கணும், மனமும் சுத்தமாக இருக்கணும் இல்லையா? அதனால தான் நீங்கள் அடுத்த வாரம் கூட செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் தொடர்ந்து செய்யணுமா, நடுவில் ஸ்கிப் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நாட்டில் இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் செய்ய முடியலங்கும் போது அந்த செவ்வாய்க்கிழமையை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வாரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வைப்பீங்களோ அந்த நேரத்தில் வந்து செய்யலாம். இருந்தாலும் மிக சரியான பெஸ்ட்டான டைமை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது செவ்வாய் ஹோரை நேரம் தான். செவ்வாய் ஹோரை நேரம்ங்கிறது செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். இப்போ வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்கன்னா காலையில் 6 to 7 இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கணும். இப்போ பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டையே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இதை வந்து நீங்கள் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்து இட்டு நல்லா மங்களகரமானதாக வந்து மாற்றிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் நிச்சயமாக கை மேலே பலன் கொடுக்கும். பணம் ஈர்ப்புக்கும் அதை செய்யலாம், கடன் பிரச்சனை தீர்வதற்கும் இந்த கல்லுப்பை வச்சு பரிகாரம் செய்யலாம். அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பை எடுக்காதீங்க. தனியாக பரிகாரத்துக்குன்னு ஒரு பேக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, அதை வந்து பயன்படுத்துங்க. இல்லைன்னா வீட்டில் பிரிக்காத பாக்கெட் ஒன்று வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து இந்த பரிகாரம் செய்வதற்காகவே தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் இதற்கு பயன்படுத்துங்க. கைப்பிடி அளவு போடுங்க. போடும்போதே நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்து நல்லா உங்கள் கைகளை கொஞ்சம் குத்துற மாதிரி என்னை அமுத்தி பிடிச்சிட்டு கடன் பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கிட்டே வந்ததில் போடுங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 9 மிளகு வந்து தேவைப்படுது. கடன் பிரச்சனை அப்படின்னாவே அதில் மிளகு பரிகாரங்கிறத முதல் இடத்து பிடிக்குது. அதனால தான் தேய்பிறை அஷ்டமி நாட்களில் கூட மிளகு தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லுவேன். அதனால் மிளகு வந்து கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. 9ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் 9. அதனால் நம்ம 9 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கணும். இப்போ அந்த கல்லுப்பு மேலே ஒவ்வொரு மிளகாக வந்துட்டு நீங்கள் போடணும். ஒவ்வொரு மிளகாக போடும்போதும் கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் போடுங்க. ரவுண்டாக தான் வைக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, எப்படியோ ஒன்று அந்த கல்லுப்பில் இந்த மிளகு நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே போதும்.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. வெற்றிலை அப்படிங்கிறது எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னே வந்து சொல்லலாம். மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவோம், சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கணும், எந்த தடையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வெற்றிலையை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அது கை மேலே பலன் கொடுக்கும். நல்ல ஒரு வெற்றிலையை வந்து வாங்கிக்கோங்க. அந்த நுனி மற்றும் காம்பு வந்து அழுகாத மாதிரி நல்லதாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. வெற்றிலையெல்லாம் வாங்கும்போது எப்போதுமே வந்து பேரம் பேசி வாங்காதீங்க. என்ன விலைக்கு சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு வாங்குங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் வெற்றிலை கொடி வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்தே கூட பறிச்சுட்டு சுத்தமாக கழுவிட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதை வச்ச பிறகு இதுக்கு மேலே ஒரு சின்ன மண் அகல் வந்து வைக்கிறீங்க. இதுக்கு நீங்கள் புதுசாக கூட மண் அகல் வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒரு விளக்கை கூட நீங்கள் எடுத்து தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கலாம். அந்த விளக்கில் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நெய் ஊற்றும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள் நெய் அப்படிங்கும்போது அதை நம்ம ஊற்றுவதன் மூலமாக நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதனால் கடன் பிரச்சனையும் வந்து தீரும். இப்போ நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்து போட வேண்டிய திரின்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரி வந்து போடுங்க. சிவப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம். மேலும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் அப்படிங்கும்போது இந்த சிவப்பு திரி தீபத்தை வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இதை வந்து சிவப்பு திரி வந்து போட்டுக்கோங்க. அந்த கலரில் திரி இல்லைங்கும்போது பஞ்சு திரி வெள்ளை கலரில் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் குங்குமத்தையும் நெய்யவும் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதில் தோய்த்தி எடுத்தீங்கன்னா அதுவே வந்து சிவப்பு நிறமாக மாறிடும். அந்த மாதிரி மாற்றிட்டு நீங்கள் இந்த தீபத்தில் போட்டு ஏற்றி வைக்கலாம். இப்படி செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் தீபம் ஏற்றும்போது உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக இருக்கிறதுனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் பிரச்சனை தீரும், சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு மனை இதெல்லாம் அமையும் பாக்கியம் வந்து உண்டாகும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி இந்த ஒரு தீபத்தை இந்த நாளில் இந்த ஓரையில் நீங்கள் ஏற்றும் போதே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். எந்தெந்த வகையில தான் இருந்தெல்லாம் பணம் உங்களுக்கு வரணும்னு இருக்குதோ அந்தந்த வகையில இருந்தெல்லாம் பணம் வந்து உங்களை தேடி வரும். அதாவது ரெண்டு வாழைப்பழம் வச்சு கூட நீங்கள் வந்துட்டு நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மனதிற்குள்ளேயே வந்து நல்லா வேண்டிக்கோங்க, இந்த கழுத்தை நெருக்கும் கடன் பிரச்சனை எங்களுக்கு தீரணும், கடன் தீரும் அளவுக்கு செல்வ வளம் அதிகரிக்கணும், சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணுன்ட்டு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த நெய்யெல்லாம் குறையும் சமயத்தில் விளக்கை வந்துட்டு நீங்கள் பூவின் காம்பால் வந்து குளிர வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம்.
அதன் பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரியை வந்துட்டு நீங்கள் தூக்கி எறிஞ்சிடணும். அடுத்த வாரத்துக்கு இதே திரி பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து நீங்கள் தூக்கி எறிஞ்சிடணும். இதில் இருக்கிற கல்லுப்பையும் மிளகையும் நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுடணும். ஒவ்வொரு வாரமும் புதுசாக தான் 9 மிளகையும் கைப்பிடி கல்லுப்பையும் எடுக்கணும். ஏற்கனவே இப்போ நம்ம இந்த வாரம் பயன்படுத்துனதே அடுத்த வாரத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. இப்படி நீங்கள் 9 செவ்வாய்க்கிழமை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைங்கிறது காணாமல் போகும், செல்வ வளம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் வந்து தீரும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து விளக்கம் கொடுக்குறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.